வாழ்க வாழ்களே தலைவலிய ஒரு ஐந்து நிமிடத்துல எளிய முறை தலைவலி பல்வேறு காரணங்களால வருது என்ன நடக்குது அப்படின்னா மூளை செல்களுக்கு ஆக்சிஜனுடைய பற்றாக்குறை தான் அந்த பற்றாக்குறைக்காக எது காரணமா இருக்கக்கூடிய சில இடங்களை நீங்க தடையை நீக்க கூட ஆட்டோமேட்டிக்கா தலைவெலி போயிடுவோம் இதற்காக மருந்து மாத்திரை எடுத்து உடனே சாப்பிட்டு உடம்பு கற்றுக்காதீங்க அதான் இப்போ நம்ம செய்யற மாதிரி அது வந்து அக்கூபிரேஷன் பிள்ளைகள்னு சொல்லலாம் வர்ம புள்ளிகள் சொல்லலாம் எது எப்படி இருந்தாலும் அந்த இடம் எந்த இடத்துல நீங்க செஞ்சா அதுவே சிறப்பாக அமையும் எனவே அன்பர்களே நான் இப்போ செய்கிறத கவனமா பார்த்து தலைவெளிகளில் இருந்து உங்களை காப்பாற்றிக் கொள்ளுமாறு நம்மளது கேட்டுக்கொள்கிறேன் முதலாவதாக தலைவெளி சிஸ்டம்ஸ் வந்த உடனே ஒட்டு வைக்கிற இந்த இடத்துல கீழே கையால அழுத்தி ஒரு அசைவ கொடுங்க இது போல அடுத்ததாக உச்சந்தலைக்கு போயிட்டு உச்சந்தலைய அந்த உச்சந்தலையினுடைய இடம் எதுன்னா இந்த காதலுடைய மணல் எங்க இருக்கீங்க இந்த வளைவு இந்த வளைவுல இருந்து நேரம் எங்க இருக்கும் அதுக்கு நேரம் உள்ள பகுதிய மைய பகுதியை ஒரு அழுத்தம் ஒரு நான்கு முறையாவது இதை அழுத்திட்டு அப்படி இது ரெண்டையும் முதல்ல செஞ்சுட்டு அப்படியே இந்த நெத்தி வந்து கீழே இருந்து மூக்கு தண்டுல இருந்து அதை இப்படி அசைச்சு மேல் நோக்கி கொண்டுட்டு வந்து எலும்புகள் வழியா காது பக்கம் கொண்டு போங்க இந்த நான்கு வரலே அழகா அப்படியே கொண்டு போறோம் ஒரு பத்து முறை அந்த எலும்பு ஒட்டி போகணும் பத்து முறை அது கொண்டு அடிச்சு வச்சு விட்டுருக்கோம் அப்படி பின்பற்ற

அந்த கையினுடைய இந்த இடத்த அந்த இதில் வச்சுட்டு பாருங்க இதில் இருந்து மூணு வரல மேலே அந்த இடத்துல வச்சுட்டு நல்ல அசைங்க ஒரு டன் டைம்ஸ் அப்படியே கொஞ்சம் நேரம் அப்படியே மேல் நோக்கி தூக்கி அப்படியே பிடிச்சிருக்கு நல்ல சுவாசம் ஆனந்த சுவாசம் முப்பது செகண்ட் அப்படியே இருந்துட்டு ஆரம்பிக்கிற இடம் இந்த இடத்தை திருவிழால அழுத்து மேல் நோக்கி கொஞ்சம் தூக்குங்க அதே மாதிரி கீழே ஒரு பள்ளம் இருக்கும் அதை மேல் நோக்கி தூக்குங்க காதுக்கு கீழையும் மேலையும் அப்படி பிடிச்சி எடுத்து விட்டு காது ரெண்டு மணல் நல்லா அழுத்தி வச்சுட்டு இந்த குருத்து பகுதி இருக்குல்ல கீழே அப்படி பிடிச்சி அசைத்து முன்னாலே பண்ணாலே அப்படியே அசைப்போம் அப்புறம் அப்படியே தாவங்கட்டையிலேருந்து செய்ய